எடப்பாடியை பொறுத்தவரையில் அவர் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும், அதிமுக ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்னா as a general secretary of that party அவர் வந்து அதை ஆசைப்படுறதுல தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
ஆனால் ஆசை இருக்குது தாசில் பண்ண, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்குது மாடு மேய்க்கன்ற மாதிரி ஒரு பழமொழின்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்து விட்டால் இப்போ நமக்கு அதுக்கு சாத்தியக்கூறுகள் என்ன இருக்கான்னு பார்க்கணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா தனியாக வந்து அதிமுகவுக்கு இருந்த பலத்தை விட பாஜகவோடு சேர்ந்ததுனால அது பலம் குறைஞ்சி தான் இருக்குதே தவிர கூடுன்னு தான் எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
ஏன்னா பாஜக என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அதை இந்த மாநிலத்துக்கு விரோதமான ஒரு கட்சியாகத்தான் பார்க்குறாங்க. அது ஆயிரம் படம் காட்டினாலும் அவங்க என்னெல்லாம் விளம்பரம் பண்ணாலும் இங்கே வந்து பாஜக விலை போகாத ஒரு சரக்கு.
ம். ம்.
அது ஒரு இந்து வெறி பிடிச்ச கட்சி, இந்தி மொழியை வந்து மக்கள் மேலே திணிக்கிற ஒரு கட்சி, ஜனநாயகத்தை வந்து சீரழிக்கிற ஒரு கட்சி, சர்வாதிகாரமாக போகிற கட்சி, பெரும் பணக்காரர்களுக்கு ஆதரவான கட்சி, அதானி அம்பானிக்கு, சாமானிய மக்களுக்கான கட்சி இல்லை.
ம். ம்.
நிறைய ஊழல் பேர்வழிகளெல்லாம் கட்சியில் சேர்த்து அவங்க கட்சியில் சேர்ந்தவனும் உத்தமர்கள்னு முத்திர குத்துற கட்சி.